ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்களில் நம் மனதளவில் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். உள்ளத்தின் அடி காயங்கள் அதிகமாக இருக்கிறது. சிறு வயதிலிருந்தே காயப்பட்டு காயப்பட்டு மற்றவங்களால் குற்றப்படுத்தப்பட்டு வேதனைப்படுத்தப்பட்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களாக இருக்கிறோம். இந்த நாளில் நம்மளை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, உன் குடும்பத்தில் இருக்கிற எல்லா அடி காயங்களையும் நான் குணமாக்கப் போகிறேன் என்று சொல்லி. உன் குடும்பத்தில் எத்தனை வேதனைகளோடு நீ கண்ணீர்களோடு காணப்படுகிறாயோ அந்த அடி காயங்களெல்லாம் ஆண்டவர் குணமாக்கப் போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா 30ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கர்த்தர் தமது ஜனத்தின் முறிவுகளை கட்டி அதன் அடிக்காயத்தை குணமாக்கும் நாளிலே சந்திரனுடைய வெளிச்சம் சூரியனுடைய வெளிச்சத்தைப் போலவும் சூரியனுடைய வெளிச்சம் ஏழத்தனையாய் 7 பகலின் வெளிச்சத்தைப் போலவும் இருக்கும். கர்த்தர் தமது ஜனத்தின் முறிவுகளை கட்டி இந்த நாட்கள் அடி காயத்தை ஆற்றப் போகிறேன் என்று சொல்லுகிறார். உன் குடும்பத்துல என்னென்ன முறிவுகள் காணப்படுகிறதோ, என்னென்ன பிரச்சனைகள் காணப்படுகிறதோ, அந்த காரியத்தின் முறிவுகளையெல்லாம் அவர் கட்டி உன்னுடைய அடி மனதில் இருக்கிற அந்த காயத்தை அவர் ஆற்றப் போகிறார். அன்னாளுடைய மனதிலே ஒரு அடி காயம் இருந்தது. என்ன காயம் இருந்தது? கர்ப்பத்தின் கனி இல்லாதபடியினால அவளுடைய நாச்சியார் அவளை எப்ப பார்த்தாலும் குற்றப்படுத்தி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். அது நிமித்தம் அவள் உள்ள உடைந்து போயிருக்கிறதை பார்க்கிறோம். அவள் கணவன் அவளை தேற்றினாலும் கூட அவள் சோர்ந்து போகிறவளா இருக்கிறார். அந்த அடி காயத்தை அவள் கட்டுகிறதுக்கு ஒரு நேரம் அங்கு கடந்து வருகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய சமூகத்தில் அவள் காத்திருந்து ஜெபிக்கும் போது அவளுடைய முறிவுகள் அங்கு கட்டப்பட்டு அவளுடைய அடி காயங்கள் குணமாக்கப்படுகிறதை பார்க்கிறோம். அவளுடைய குடும்பத்தை தேவன் நினைச்சாரு கட்டுகிறதை பார்க்கிறோம். ஆம், தேவரீர் என் இருளை வெளிச்சமாக்கினீர் என்று சொன்ன வார்த்தையின்படி இவளுடைய வாழ்க்கையில் இருக்க அந்த இருள் மறைந்து ஒரு வெளிச்சம் உதிக்கிறது. அவள் அங்கு குணமாக்கப்படுகிறதை பார்க்கிறோம். இந்த நாளிலும் உங்களுடைய குடும்பங்கள்ல என்னென்ன காரியங்களை பிரிவுகள் காணப்படுகிறதோ, முறிவுகள் காணப்படுகிறதோ, அன்பு இல்லாதபடி காணப்படுகிறீங்களோ, எல்லா காயத்தையும் அவர் கட்டி உன் குடும்பத்தை இந்த நாளிலே தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக, உன் குடும்பத்தை எடுத்து நிறுத்தும்படியாக, உன் உள்ளத்தின் அடி காயங்களை அவர் ஆற்றும்படியாக கடந்து வந்திருக்கிறார். பயப்படாதீங்க.
கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உடைய பிள்ளைகளுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா முறிவுகளையும் கட்டி ஆண்டவரே இந்த நாட்களை அடி காயங்களை நீர் ஆற்ற போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாட்களை நீரே அவர்களுக்கு வெளிச்சமாய் இருந்து அவருடைய குடும்பத்தை நீர் கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளினால நீர் இழுத்து செல்ல போற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற இயேசப்பா. இந்த நாட்கள்ல தகப்பனே கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்ன வார்த்தையின்படி கேட்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கொடுத்து நீர் அவர்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.